SVC Aditya movies தயாரிப்பில் ஷங்கர் இயக்கத்தில் ராம் சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் ஜனவரி 10 முதல்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் அமைந்துள்ள உலக அதிசயமான ஈஃபில் டவரில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சுற்றுலா பயணிகளுக்கு தற்காலிக தடை விதிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. சோசியல் மீடியாக்களில் EiffelTower பற்றி எரிவது போன்ற வீடியோக்களும் போட்டோக்களும் வைரலாகி வருகின்றன. பரவும் தகவல் உண்மையா என்பது குறித்து பார்ப்போம். வைரலாகும் EiffelTower எரிவது போன்ற காட்சிகள் உண்மையில்லை. AI மூலம் உருவாக்கப்பட்ட படங்களை பயன்படுத்தி வெளியிடப்பட்ட டிக்டாக் வீடியோ தான் அது. ஈஃபில் கோபுரம் சேதமடையாமல் உள்ளது. அதே நேரம் ஈஃபில் டவரின் முதல் மற்றும் இரண்டாவது தளத்திற்கு இடையே உள்ள லிப்டில் நேற்று மதியம் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. லிப்டுக்கு அருகில் உள்ள கேபிள்கள் அதிக ஹீட்டானதால் தீப்பிடித்துள்ளது. தீயணைப்பு மீட்பு படையினர் உடனடியாக தீயை அணைத்தனர். அங்கிருந்த 1200 சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். கட்டடத்தில் இருந்த 12,000 சுற்றுலா பயணிகள் வெளியேற்றப்பட்டு தற்காலிக தடை விதிக்கப்பட்டது.